வணக்கம் மக்களே! நான் உங்கள் ஹரிஹரன். நம்ம சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். ஸோ செப்டம்பர் 27 அது நடந்து வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிருக்கு. அதாவது கரூரில் நம்ம நடந்த அந்த தவெக தாவேக்காவோட அந்த பரப்புரையில் நடத்தின ஒரு நெரிசல்னால கிட்டத்தட்ட 41 உயிர்கள் வந்து இறந்துச்சு. இது வந்து தமிழ்நாடு, இந்தியாவை தாண்டி உலகளவில் இது ரொம்ப பெரிதாக வந்து பேசப்பட்ட ஒரு நிகழ்வாக இருந்தது. ஏன்னா இந்த ஸ்டாம்பீடால் இறக்குறது வந்து கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ஃப்ளைட் கிராஷை விட ஒரு ரேரான ஒரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா. ஏன்னா அது வந்து இங்கன்னா அங்கன்னா நடக்கிறது வந்து ஓகே. மற்றபடி ஒரு பெரிய கிராண்ட் ஈவெண்ட்டில் அதெல்லாம் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா கும்பமேளா நடந்திருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம தவிர்க்க முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய கூட்டம். பட் இந்த மாதிரி எல்லா ஈவெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேராக நடக்கக்கூடிய ஒரு ஈவெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து அது உலகளவில் வந்து பேசப்பட்டது. ஸோ அது நடந்து ஒரு மாதம் ஆயிருக்கு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆந்திரா மாநிலத்தில் ஸ்ரீகாகுளம் டிஸ்ட்ரிக்டில் வந்து ஸ்ரீ வெங்கடேஸ்வராய அப்படிங்கிற ஒரு கோவிலில் வந்து ஒரு ஸ்டாம்பீட் நடந்திருக்கு. அங்கே நடந்த கூட்ட நெரிசல், அதாவது 2000லேருந்து 5000 பேர் வரக்கூடியதாக இருக்க வேண்டிய ஒரு இடத்துல அதையும் தாண்டி பல ஆயிரம் பேர் வந்ததுனால, முக்கியமாக பார்த்தீங்கன்னா அது ஏகாதசி. ஸோ அது பெருமாள் கோயில்னா அந்த ஏகாதசினால் நிறைய அந்த ஒரு படிக்கட்டு இருக்கும். அந்த படிக்கட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த கூட்ட நெரிசல்னால 10 பேர் வந்து இறந்துருக்காங்க. இது நடந்தது பார்த்தீங்கன்னா கடந்த சனிக்கிழமை. ஸோ இது பார்த்தீங்கன்னா வெங்கடேஸ்வரா கஷிபுக்காங்கிற ஒரு இடத்துல இருக்குது. அது ஸ்ரீகாகுளம் டிஸ்ட்ரிக்டில் வருது, ஆந்திர பிரதேசில், ஆந்திரா மாநிலத்தில். ஸோ இந்த நிகழ்வுக்கு பார்த்தீங்கன்னா அதோட முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா நாயுடு, சந்திரபாபு நாயுடு வந்து சொல்லியிருக்காரு. அங்கே உள்ள லோக்கலோட எம்எல்ஏஸ் அங்கே வந்து அனுப்புவதனாவும் அதே மாதிரி வந்து ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமாகவும் இருந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவரும் வந்து இந்த விஷயத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த பிஎம் அவங்களோட ரிலீஃப் ஃபண்ட்லேருந்து பிஎம்என்ஆர்எஃப்லேருந்து இறந்த விக்டிம்ஸ்க்கு வந்து கிட்டத்தட்ட அவங்க ஃபேமிலிக்கு வந்து 2 லட்சமாக கொடுக்குறதா வந்து அறிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் காயம் அடைஞ்சவங்களே கிட்டத்தட்ட 50,000 வந்து கொடுக்குறதா வந்து அபிஷியலாக பிரதமர் அலுவலகத்துலேருந்து தகவல் வந்திருக்கு. ஸோ இது வந்து இந்த ஸ்டாம்பீடோட இந்த வீடியோஸ் வந்து நம்ம சர்ஃபேஸ் ஆகிறத பார்த்துருப்போம். நிறைய இடத்துல நான் போட முடியாது. ஏன்னா இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப சென்சிட்டிவான ஒரு வீடியோஸ் ஆக்சுவலி. பட் அங்கே உள்ள ரஷஸ் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப பயங்கரமாக இருந்திருக்கு. இதுக்கான காரணம் ஏன்னு யாருக்கும் தெரியல. நிறைய இடத்துல கோவில் நிர்வாகங்கள் வந்து இதை வந்து ஒரு ஒன்று இது வந்து ஒரு பிரபலத்துக்காக ஒரு ஒரு ஃபேமஸ் ஆக்கணும் அந்த ஒரு நோக்கத்துக்காக பண்ணுறாங்க. இந்த கூண்டில் வச்சு அடைக்கிறது, திருப்பதியோட அந்த ஸ்டைலை ஃபாலோ பண்ணுறது. பட் திருப்பதி கிட்ட அந்த ஒரு ரிசோர்ஸ் இருக்குது, அவங்கக்கிட்ட அந்த ஒரு ஃபண்டிங் இருக்குது, அந்த மேன் பவர் கூட இருக்குது, அட்லீஸ்ட் கொஞ்சமாவது இருக்குது அவங்க ஹேண்டில் பண்ணுறதுக்கு. பட் இந்த மாதிரி சிறிய சிறிய கோவிலுக்கெல்லாம் அவங்கள வந்து பெருசாக காட்டிக்கிறதுக்காகவே சில பேர் பண்ணுறாங்களா, இல்லை உண்மையிலே வந்து ஏதாவது ஒரு மேனுவல் எரர் இருந்திருக்கா, இல்லைனா வந்து அங்கே அளவுக்கு அதிகமான கூட்டங்கள் வந்து அதில் வரும்னு தெரிஞ்சிருக்குமா? அதுக்கான ஒரு ப்ராப்பரான ஒரு, ஏன்னா க்ரௌண்ட் மேனேஜ்மெண்ட்ங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். இது வந்து ஐஏஎஸ் போலீஸில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். போலீஸ் முக்கியமாக இதுக்கு வந்து ஒரு ட்ரைனிங்கே இருக்குது, க்ரௌட் மேனேஜ்மெண்ட் எப்படி வந்து க்ரௌட்ஸ் வந்து ஒழுங்காக மேனேஜ் பண்ணுங்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம்தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா நான் இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோ போட்டதுன்னு நினைக்கிறேன், உலகத்திலே அதிகமான உயிரிழப்புகள் நடந்த ஒரு ஸ்டாம்பீட். ஸோ 2015 வந்து மீரா வேலின்னு ஒரு இடம், அதாவது இது எங்கே இருக்குன்னா மெக்கா, நம்ம முஸ்லீம்களுக்கான வந்து ஒரு புனிதமான இடமா கருதப்படுற சவுதி அரேபியாவில் இருக்க மெக்காவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீரா வேலின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து இந்த மெக்காவுக்கு போகிறவங்க வந்து ஒரு குடில் மாதிரி தங்கியிருப்பாங்க. அங்கே நடந்த ஒரு கூட்ட நெரிசலில் கிட்டத்தட்ட 2000 பேர் இறந்துருந்தாங்க. ஸோ உலகத்திலே அதிகமான இறப்புகள் நடந்த ஒரு ஸ்டாம்பீட், அதாவது கூட்ட நெரிசல்னால் அதுதான். ஸோ அதை பற்றி நம்ம ஒரு சமீபத்தில் தான் ஒரு வீடியோ போட்டோம். ஸோ அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய நிகழ்வு வந்து மறுபடியும் வந்து நம்ம இந்தியாவில் நடந்திருக்கு, இந்த தடவை ஆந்திர பிரதேசில். ஸோ நீங்கள் இந்த நிகழ்வுகளை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது வரைக்கும் நான் உங்கள் ஹரிஹரன்.